ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகா தேவி. நமது ஆலயத்தின் அமாவாசை சிறப்பு பூஜையை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று அமாவாசை பூஜை நமது ஆலயத்தில் நடைபெறுகிறது. அடையாறில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ குழந்தை அங்காள பரமேஸ்வரி சமேத பெரியாண்டவர் அருள் ஆலயத்தில் அமாவாசை சிறப்பு அருள்வாக்கு மேடை காலை 11 மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்த அமாவாசை பூஜையை முன்னிட்டு அம்மனுக்கு வந்து காலையில சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறும். காலை 10 மணிக்கு மகா தீபாராதனை நடைபெறும். 10:30 மணிக்கு வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய நிகழ்வு நடைபெறும். அதன் பிறகு மதியம் 12:30 மணிக்கு 12:30 மணிக்கு அன்னதானம், சிறப்பு அன்னதானம் வந்து நடைபெறுங்க. மாலை 6 மணிக்கு அன்னைக்கு சிறப்பு ஊஞ்சல் சேவை நடைபெறும். மாலை 7 மணிக்கு மகா சூலினி துர்கா மற்றும் பிரத்யங்கிரா தேவி மிளகாய் வற்றல் ஹோமம் நடைபெறுகிறது. இந்த ஹோமத்துல நீங்க வந்து கலந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஏவல், பில்லி, சூன்யம், கண் பிரச்சனை, குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கிறது, மனநல பாதிப்பு இருக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த பரிகார ஹோமத்துல நீங்க கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றத்தை அடைந்து அந்த குடும்பத்துடைய பலம் நிச்சயமாக உயர்வதை கண்கூடாக நம்ம பார்க்க முடியும். அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய இந்த மகா சூழினுதுக்கா பிரத்யங்கிரா தேவி ஹோமத்திற்கும் அமாவாசை சிறப்பு பூஜைக்கும் கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கணும். என்னால் மலையனூர் போக முடியலமா, நான் மலையனூர் போவோம் அப்படின்ற நண்பர் கூட நீங்க வந்து அந்த கோயிலில் இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு நீங்க போகலாம். எந்த விதமான தடையும் அதுக்கு கிடையாது. இந்த அமாவாசை பூஜையில கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடைவதை நீங்களே உணர முடியும். தொடர்ந்து நம்ம கோயிலில் வந்து பூஜை கலந்துக்கங்க. மேற்படி இந்த கருத்துக்கள்லையோ பூஜைகள்லையோ எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸ் மூலமா அங்கே கேள்வி கேளுங்க. நிச்சயம் உங்களுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம். நன்றி. சிவாய நம.